உங்க வீட்ல சுவரை ஒட்டி பிரிட்ஜை வச்சிருக்கீங்களா? உடனே எடுத்து மாத்துங்க. முக்கியமா சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கா? பயன்பாட்டில் இருக்கும் மின்சாதனங்களை நாம் சரியாக பராமரிக்காத போது அது பேரழிவை ஏற்படுத்தலாம். சமீபத்தில் பஞ்சாபில் நடந்த ஒரு சம்பவம் அதற்கு சான்று. இதன் பின்னணியில் உள்ள காரணங்களை தெரிந்து கொண்டு எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துகளை தவிர்க்க என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். கம்ப்ரசரை ஒட்டி வைக்கக்கூடாது. fridge அல்லது ஏசி போன்ற சாதனங்களின் கம்ப்ரசரை சுவர் அல்லது வேறு பொருட்களுக்கு ஒட்டியிருந்து வைக்கக்கூடாது. இதனால் வெப்பம் வெளியில் செல்ல முடியாமல் அதிக சூடாகி வெடிக்கும் அபாயம் உள்ளது. ஈரப்பதம் ஏற்பட்டால் ஆபத்து. கம்ப்ரசரில் ஈரம் படுவதை தவிர்க்க வேண்டும். ஈரம் படுவதால் மின்னோட்ட கோளாறு ஏற்பட்டு ஷாக் அடிக்க வாய்ப்புள்ளது. பிரிட்ஜில் அதிக சத்தம் வந்தால் உடனே சரி செய்ய வேண்டும். fridge கம்ப்ரசரில் திடீரென அதிக சத்தம் வந்தால் அதை உள்புறத்தில் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டிருக்கும் என்று நினைத்து உடனே ஒரு நிபுணரை அழைத்து பரிசோதிக்க வேண்டும். குடியிருப்பு வீடுகளில் எல்லா மின்சாதனங்கள் ஒரு அங்கமாகிவிட்டன. அவற்றை சரியாக பராமரிக்காமல் பயன்படுத்தினால் அது உயிரிழப்பிற்கு கூட காரணமாகலாம். பஞ்சாபில் நடந்த துயர சம்பவம் இதன் முக்கியத்துவத்தை நினைவுபடுத்துகிறது. எனவே மின் சாதனங்களை பாதுகாப்பாக பயன்படுத்தி அவற்றின் நிலையை சரியாக பரிசோதித்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம்.
உங்க வீட்டுல அநியாயமா யார் உயிரும் போக கூடாதுன்னா பஞ்சாப்ல fridge வெடிச்சு அஞ்சு பேர் இறந்து போன செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். fridge கம்ப்ரஸர் வெடிச்சு இறந்து போன அந்த அஞ்சு பேர்ல மூணு சின்ன குழந்தைங்க உயிரும் போயிருக்கு. ஜாலியா துள்ளி குதிச்சு விளையாட வேண்டிய வயசுல அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை. உங்க வீட்டுல இருக்கிற ஃப்ரிட்ஜை மதில் ஒட்டி வச்சிருக்கீங்கன்னா கம்ப்ரஸர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மதில் பக்கத்துல இருந்து மினிமம் ஆறுல இருந்து ஏழு சென்டிமீட்டர் கேப் இருந்தா தான் ஏர் ஃப்ளோ நல்லா இருக்கும். உங்க வீட்ல இருக்கிற fridge கம்ப்ரஸர்ல இருந்து சவுண்ட் அதிகமா வருதுன்னா உடனே fridge ஆஃப் பண்ணிட்டு மெக்கானிக்கை கூப்பிட்டு அதை சர்வீஸ் பண்ணிருங்க. அதுவே உங்க வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ்ல அதிகமா தண்ணி ஒழுகுதுன்னா கரண்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சொல்லிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருங்க நண்பா. சியா உங்க வீட்ல அநியாயமா யார் உயிரும் போக கூடாதுன்னா பஞ்சாப்ல fridge வெடிச்சு அஞ்சு பேர் இறந்து போன செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். fridge கம்ப்ரஸர் வெடிச்சு இறந்து போன அந்த அஞ்சு பேர்ல மூணு சின்ன குழந்தைங்க உயிரும் போயிருக்கு. ஜாலியா துள்ளி குதிச்சு விளையாட வேண்டிய வயசுல அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை. உங்க வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜை மதில் ஒட்டி வச்சிருக்கீங்கன்னா கம்ப்ரஸர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மதில் பக்கத்துல இருந்து மினிமம் ஆறுல இருந்து ஏழு சென்டிமீட்டர் கேப் இருந்தா தான் ஏர் ஃப்ளோ நல்லா இருக்கும். உங்க வீட்ல இருக்கிற fridge கம்ப்ரஸர்ல இருந்து சவுண்ட் அதிகமா வருதுன்னா உடனே fridge ஆஃப் பண்ணிட்டு மெக்கானிக்கை கூப்பிட்டு அதை சர்வீஸ் பண்ணிருங்க. அதுவே உங்க வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ்ல அதிகமா தண்ணி ஒழுகுதுன்னா கரண்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சொல்லிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருங்க நண்பா. சியா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.